உங்ககிட்ட நிறைய நோட்ஸ், ஆர்டிகல்ஸ், பிடிஎஃப் ஃபைல்ஸ்லாம் இருக்கா? யோசிச்சு பாருங்க, இந்த எல்லா தகவல்ல இருந்தும் நீங்க கேக்குற கேள்விக்கு மட்டும் ஆனா ரொம்ப கரெக்டா பதில் சொல்ற ஒரு ஏஐ இருந்தா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு டூல் தான் இந்த NotebookLM. இது வெறும் பதில் சொல்ற ஒரு மிஷின் இல்ல, உங்க தகவல்களோட சேர்ந்து யோசிக்க ஹெல்ப் பண்ற ஒரு பார்ட்னர். வாங்க, இது எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போம்.
சரி, இந்த டூலை நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு விஷயத்த பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், இப்போ இருக்கிற ஏஐல என்ன பெரிய பிரச்சனை. அதுக்கப்புறம் NotebookLM எப்படி ஒரு புது அப்ரோச் கொண்டு வருதுன்னு பார்ப்போம். அதுக்குள்ள என்ன ஸ்பெஷல் டூல்ஸ் இருக்கு, அதை வச்சு என்னெல்லாம் பண்ணலாம்னு பார்ப்போம். அப்புறம் மற்ற டூல்ஸோட கம்பேர் பண்ணி பார்ப்போம். ஃபைனலா இந்த கருவி உங்களுக்கு செட் ஆகுமா இல்லையாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிடலாம்.
சரி, மொதல் செக்ஷன், ஏஐ தகவல் சிக்கல். இப்போ நம்ம கிட்ட தகவலுக்கு பஞ்சமே இல்ல. ஆனா அதை நம்புறது, அதுதான் இங்க பெரிய கேள்வி.
நம்ம கிட்ட இப்போ அளவுக்கு அதிகமா தகவல் இருக்கு. ஆனா அதை வச்சு ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றதுக்கு நம்ம ஏஐயை எப்படி நம்புறது? இப்போ இருக்கிற பொதுவான ஏஐ மாடல்ஸ் எல்லாமே இன்டர்நெட்டுங்கிற பெரிய கடல்ல இருந்து தான் தகவலை எடுக்குது. சில நேரம் முத்து கிடைக்கும், ஆனா பல நேரம் இல்லாதது இருக்கிற மாதிரி சொல்லி நம்மளையே குழப்பிடும். இந்த நம்பிக்கை பிரச்சனைக்கு ஒரு தீர்வாதான் நாம ஒரு புது அப்ரோச்சை பார்க்க போறோம்.
அப்போ நம்ம செக்ஷன் டூவுக்கு வர்றோம். ஒரு புதிய ஏஐ அணுகுமுறை, முழு இன்டர்நெட்ல இருந்து உங்க இன்டர்நெட்டுக்கு. அப்படின்னா என்ன? இந்த பிரச்சனைக்கு NotebookLM தீர்வு ரொம்ப சிம்பிள். மொத்த இன்டர்நெட்டையும் நம்பாத, நீ கொடுக்கற உனக்கு நம்பிக்கையான ஆவணங்களை மட்டும் நம்பு. இதுதான் அதோட ஐடியா.
இதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, சோர்ஸ் கிரவுண்டட் ஏஐ. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இந்த ஏஐ நீங்க கொடுக்கிற டாக்குமெண்ட்ஸ்குள்ள மட்டும்தான் தேடும். அதை விட்டு வெளியே ஒரு அடி கூட வைக்காது. சோ நீங்க கொடுத்த ஃபைல்ஸ்குள்ள அது ஒரு எக்ஸ்பர்ட் மாதிரி வேலை செய்யும். இதனால இன்டர்நெட்ல இருந்து வர தவறான தகவல், தேவையில்லாத குழப்பம் எதுவுமே இங்க இருக்காது.
இங்க பார்த்தாலே நல்லா புரியும். ஒரு பக்கம் பொதுவான ஏஐ, இன்னொரு பக்கம் NotebookLM. பொதுவான ஏஐக்கு சோர்ஸ் மொத்த இன்டர்நெட், சோ தப்பான தகவல் வர வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆனா NotebookLM சோர்ஸ் நீங்க கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் மட்டும்தான். அதனால வர்ற பதில்கள் ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கும். நீங்க சரி பார்த்துக்கலாம். இன்னும் ஒரு சூப்பர் விஷயம் என்னன்னா, அது கொடுக்கிற ஒவ்வொரு பதிலுக்கும் அதை எந்த டாக்குமெண்ட்ல இருந்து எடுத்துச்சுன்னு சோர்ஸோட மேற்கோளோட காட்டிடும். சோ நம்பிக்கைக்கு நூறு சதவீத உத்தரவாதம்.
சரி, தியரியெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நிஜத்துல இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்ப்போம். செக்ஷன் த்ரீ, ஆழமான கற்றலுக்கான கருவிகள். இதுல சும்மா தகவலை படிக்கிறதோட நிறுத்தாம ஒரு ஆக்டிவ் கிரியேட்டரா நம்ம மாற முடியும். இத பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். வெறும் மூணே ஸ்டெப் தான். ஃபர்ஸ்ட், உங்ககிட்ட இருக்கிற சோர்ஸ், டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுங்க. செகண்ட், அந்த டாக்குமெண்ட்ஸ் அடிப்படையா வச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேள்வியா கேளுங்க. தேர்ட், அவ்வளவுதான். NotebookLM ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சுருக்கங்கள், அவுட்லைன் அப்படின்னு நுண்ணறிவுகளை உருவாக்கி கொடுத்துடும்.
நீங்க என்னெல்லாம் அப்லோட் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, அதுதாங்க இங்க ஆச்சரியமே. Google Docs, slides, P D Fs, text files இதெல்லாம் சகஜம்தான். ஆனா நீங்க வெப்சைட் யூஆர்எல்கள், ஏன் யூடியூப் வீடியோக்கள், ஆடியோ ஃபைல்ஸை கூட சோர்ஸா கொடுக்கலாம். ஒரு நோட்புக்ல ஐம்பது சோர்ஸ் வரைக்கும் நீங்க சேர்த்து வச்சு ஆய்வு பண்ணலாம். யோசிச்சு பாருங்க, எவ்ளோ சக்தி வாய்ந்ததுன்னு.
ஓகே, இதுக்குள்ள இன்னும் என்னெல்லாம் ஸ்பெஷல் டூல்ஸ் இருக்குன்னு பாப்போம். நீங்க படிக்கிறதுக்கு ஃபிளாஷ் கார்ட்ஸ் மற்றும் வினாடி வினா ஆட்டோமேட்டிக்கா உருவாக்கிடும். ரொம்ப சிக்கலான டாபிக்கை சுலபமா புரிஞ்சுக்க Mind Maps use ஆகும். அது ஒரு விஷுவல் ரோடு மேப் மாதிரி எல்லா ஐடியாவையும் இணைச்சு காட்டும். இன்னும் சூப்பரா, நீங்க அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸை வச்சு அது ஒரு பாட்காஸ்ட் மாதிரி டிஸ்கஷனை உருவாக்கும். அதுதான் ஆடியோ ஓவர்வியூஸ். ஒரு விஷயத்தை பத்தி விவாதம், விமர்சனம்னு வேற வேற கோணத்துல பேசுறத நீங்க கேட்கலாம்.
இந்த மேற்கோள் பாத்தீங்கன்னா இதோட தத்துவத்தை நல்லா சொல்லுது. நாம வெறும் தகவலை படிக்கிற ஒரு நுகர்வோரா இருக்கிறத விட்டுட்டு அறிவை நாமே உருவாக்குற ஒரு ஆக்டிவ் டிசைனரா மாறுறதுக்கு இந்த கருவி ஊக்குவிக்குதுன்னு சொல்றாங்க. உண்மைதான்.
ஓகே, எவ்ளோ டூல்ஸ் மற்றும் ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கு. ஆனா மார்க்கெட்ல இருக்கிற மத்த டூல்ஸோட கம்பேர் பண்ணா இது எப்படி இருக்கு? அதைத்தான் அடுத்த செக்ஷன்ல பார்க்க போறோம். இங்க பாத்தீங்கன்னா ஒரு தெளிவான படம் கிடைக்கும். நோஷன் ஏஐ மாதிரி டூல்ஸ்லாம் பொதுவான வேலைகளுக்கு. பெர்ப்ளெக்சிட்டி ஏஐங்கிறது வெப்ல போய் புது தகவலை தேடி எடுத்துட்டு வர்ற. ஆனா NotebookLM நீங்க ஏற்கனவே வச்சிருக்கிற சோர்ஸ்குள்ள மட்டும் ஆழமா போய் ரீசர்ச் பண்றதுக்கு. சோ உண்மையா சொன்னா இவங்க போட்டியாளர்களை விட பார்ட்னர்ஸ் மாதிரி தான். நீங்க பெர்ப்ளெக்சிட்டி யூஸ் பண்ணி வெப்ல இந்த தகவல் சேகரிச்சுட்டு அதை நோட்புக் எல்எம்ல போட்டு ஆழமா ஆய்வு பண்ணலாம்.
கண்டிப்பா எந்த ஒரு கருவியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியா இருக்காது. நோட்புக் எல்லாம்லயும் கொஞ்சம் வரம்புகள் இருக்கு. ஒன்னு, நீங்க ஒரு சோர்ஸ் டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணா அது ஆட்டோமேட்டிக்கா இங்க சிங்க் ஆகாது. நீங்க திரும்ப அதை ரீ அப்லோட் பண்ணணும். ரெண்டு, இது முக்கியமா டெக்ஸ்ட் சார்ந்த தகவலுக்கு தான் ரொம்ப நல்லா வேலை செய்யும். எக்ஸல் மாதிரி டேட்டா ஃபைல்ஸ்க்கு இது சரியான டூல் இல்ல. மூணு, மொபைல் ஆப்ல இப்போதைக்கு Mind Maps மாதிரி சில முக்கிய அம்சங்கள் இல்ல.
சரி, இப்போ நாம கடைசியா ஒரு கேள்விக்கு வர்றோம். இந்த கருவி உங்களுக்காக தானா? அதாவது இந்த சோர்ஸ் கிரவுண்டட் ஏஐனால யாரெல்லாம் நிறைய பயனடைவாங்க?
இதோட பயன்பாடுகளை பார்த்தா நல்லா புரியும். நீங்க ஒரு மாணவரா இருந்தா உங்க லெக்சர் நோட்ஸ், பாடப்புத்தகங்களை எல்லாம் போட்டு ரொம்ப சுலபமா ஸ்டடி கைட்ஸ், ஃபிளாஷ் கார்ட்ஸ், வினாடி வினாலாம் உருவாக்கிக்கலாம். நீங்க ஒரு ஆராய்ச்சியாளரா இருந்தா பத்து இருபது ரிசர்ச் பேப்பரை ஒன்னா போட்டு அதுல இருக்கிற விஷயத்தெல்லாம் இணைச்சு Mind Maps வச்சு புது நுண்ணறிவுகளை கண்டுபிடிக்கலாம். இல்ல நீங்க ஒரு பிசினஸ் ப்ரொஃபஷனலா இருந்தா பெரிய பெரிய அறிக்கைகள், பயிற்சி கையேடுகளை எல்லாம் அப்லோட் பண்ணி நிமிடங்கள்ல அதோட சுருக்கத்தை எடுத்துடலாம்.
சோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி. நீங்க பயன்படுத்துற ஏஐ உங்களுக்கு வெறும் ஒரு உதவியாளரா மட்டும் இருக்கா, இல்ல அது உங்களோட சேர்ந்து யோசிக்கிற ஒரு உண்மையான அறிவுசார் கூட்டாளியா மாறுதா? NotebookLM மாதிரி கருவிகள் ஏஐயை நம்ம யோசனையோட ஒரு நீட்சியா மாத்திக்கிட்டு இருக்கு. இது நம்ம தகவல்களோட பழகுற விதத்தையே மாட்ட போற ஒரு பெரிய விஷயத்தோட தொடக்கம்.